ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கோவைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த காய் பொறுத்த வரைக்கும் எந்த குழந்தைகளும் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வடச்சட்டியில் கடுகு, உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சாச்சுங்க. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா செவந்த பிறகு ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வந்து வணங்கட்டுங்க. கோவைக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் சந்தையிலலாம் நிறைய கிடைக்கும். ஆனால் வந்து இது எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வாங்காமல் இருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோவைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். காயை வந்து எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அப்புறம் காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்படியே நல்லா காயை கிளறி விட்டுடலாங்க. இந்த காய்க்கும் தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, லைட்டாக வந்து தெளித்து விட்டால் போதும். தெளித்து விட்டு நல்லா கலக்கி விட்டுட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கோவைக்காய் ரெடி ஆயிரும். காயில் இருக்க தண்ணி வந்து நல்லா இஞ்சுற வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே காய் வெந்துடும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. காய் பார்த்திங்கன்னா நல்லா ச கலர் சேஞ்ச் ஆகி செவந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாங்க. கோவைக்காய்க்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பூ நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுட சுட சூப்பரான கோவைக்காய் பொரியல் ready. Poojaas tiny world channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.